இன்னைக்கு நம்ம பார்க்க போற சம்பவம் என்னன்னா, பார்க்கவே பயமுறுத்துற மாதிரி இருக்கிற இந்த கிரியேச்சர் தான் leviathan. இதுதான் உலகம் அழியறதுக்குள்ள கண்டிப்பா வரும் அப்படின்னு சில மித்தாலஜிஸ்னால நம்பப்படுது. இந்த கிரியேச்சர் நிஜமாவே இருக்கா இல்ல வெறும் கட்டுக்கதையா அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ளாடி போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த leviathan ஸ்னேக் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த கிரியேச்சரோட அப்பியரன்ஸ் அண்ட் பவர் எப்படி இருக்கும் அப்படின்னா, மிகப்பெரிய நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பாம்பு இருந்தா எப்படி இருக்கும், அதுவும் தரையில இல்ல கடல்ல. ஒரு பெரிய டிராகன் ஃபேஸ் உடைய இந்த leviathan monster dotted glowing blue கலர்ல இருக்கக்கூடிய ஸ்கின்னை கொண்டு இருக்குமாம். இதோட பற்கள் ரொம்பவே கூர்மையான கிளாஸ் மாதிரி அவ்வளோ ஷார்ப்பா இருக்குமாம். அதோட லென்த் நம்ம கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ பெருசா இருக்குமா. அண்ட் இதோட மெயின் பவரே இதால கடலை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சில மித்தாலஜிஸ்டால நம்பப்படுது. சைக்ளோனை உருவாக்குறது அண்ட் எர்த்குவேக்கை வர வைக்கிறது. அப்போ நினைச்சு பாருங்களேன், இது எவ்வளவு பயங்கரமான ஒரு மான்ஸ்டர் அப்படின்னு. கிறிஸ்டியன் மித்தாலஜில என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் தன்னோட பவரை இயற்கையை விட பயங்கரமானதுன்னு காட்டுறதுக்காக படைச்சதுதான் இந்த leviathan. இது இந்த உலகம் அழியறதுக்கு முன்னாடி தான் கடல்ல இருந்து வெளியே வருமாம். அப்படி வரப்போதான் ஜீசஸ் இந்த லிவியத்தானை அழிக்கிறது மூலமா தன்னோட பவரை வெளிப்படுத்தி நல்லவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தந்து அவர் தான் ஜீசஸ்னு ப்ரூஃப் பண்ணுவாராம் அப்படின்னு இந்த புனித நூலான பைபிள்ல போட்டிருக்கு. அடுத்ததா ஜூவிஸ் மித்தாலஜி லிவியத்தானை பத்தி என்ன சொல்லியிருக்குன்னா, அதாவது கடவுள் ரெண்டு லிவியத்தானை படைச்சதாவும் அதுல ஒண்ணு ஆண் இன்னொன்னு பெண்ணாவும் சொல்றாங்க. இதை கிரியேட் பண்ணதுக்கு அப்புறமா தான் இதோட பவரை பத்தி தெரிஞ்சு இதுக்கு மேல ரீப்ரொடியூஸ் ஆச்சுன்னா இந்த உலகத்துக்கே ஆபத்துன்னு உணர்ந்த கடவுள் ஒரு லிவியத்தானை சாகடிச்சிட்டாராம். இன்னொரு லிவியத்தானுக்கு உலகத்தை தண்ணீர் சீற்றங்கள்ல இருந்து காப்பாத்துறதுக்கான வேலையை கொடுத்தாராம். அதுக்கப்புறமா தான் மனிதர்களை உருவாக்கி நமக்கு சில அறிவாற்றல்களை கொடுத்து நம்மள சுயமா சிந்திக்கிற பவரை கொடுத்திருக்காராம். இந்த பவரோட உச்சமா இந்த உலகம் மோசமான நிலையில மாறும்போது, அதாவது மக்கள் பணத்துக்காக மத்தவங்களை ஏமாத்துறது, பொய் சொல்றது, இந்த மாதிரி இந்த உலகம் மாறும்போது இந்த leviathan கிரியேச்சர் வெளியே வருமாம். அப்படி வெளியே வந்தா இந்த உலகத்துல பாவம் செஞ்ச மக்களையும் துரோகம் செஞ்ச உயிர்களையும் அழிக்குமா. அப்போ இந்த உலகத்துல இருக்கிற கொஞ்சம் நல்லவங்க கடவுள்கிட்ட அவங்கள காப்பாத்துங்கன்னு வேண்டும் போதுதான் கடவுள் சொர்க்கத்துல இருந்து வாளை எடுத்துட்டு வந்து இந்த லிவியத்தானை கொண்டு லிவியத்தானோட உடல் கறியை ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்களாம். அதுக்கப்புறமா அவரோட சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிருவாராம் அப்படின்னு மித்தாலஜிஸ்டால சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம மெசபதாமின் மித்தாலஜில ஒரு அழிவின் கடவுள் இருந்தார். அவரோட பேர் தான் தியாமெட். இந்த தியாமெட்டோட தோற்றமும் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய லிவியத்தானோட தோற்றமும் ஒரே மாதிரியா தான் இருக்கும். இந்த தியாமெட் அப்படிங்கிற அரக்க கடவுளை மார்டெக் அப்படிங்கிற ஒரு கடவுள் தான் கொன்னாராம். அதுக்கப்புறமா தான் இந்த பிரபஞ்சத்துக்கே ஒரு அமைதியும் நிம்மதியும் ஏற்பட்டதா சொல்லப்படுது. இந்த உலகத்துல வெவ்வேறு கல்ச்சர்ல வெவ்வேறு பேர்கள்ல சொன்னாலுமே அது எல்லாமே ஒரே கிரியேச்சரை தான் குறிக்குது. அதுதான் இந்த leviathan. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நாசா அவங்களோட ஆரம்ப காலத்துல ஆழ்கடல்ல ஆராய்ச்சி பண்ணும்போது கடல்ல இந்த லிவியத்தானோட தடயங்களை பார்த்து பயந்து அதை அப்படியே மூடி மறைச்சி அவங்களோட ஆராய்ச்சியை ஸ்பேஸ்ல, அதாவது மனித இனத்தை இந்த பூமியில இருந்து வெளியேற்றுறதுக்காக ஸ்பேஸ்ல ஆராய்ச்சியை மேற்கொண்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்தியும் இருக்குது. ஆனா இது உண்மையா இல்லையான்னு இன்னும் யாருக்குமே தெரியாது. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது leviathan உண்மையிலே இருக்கா அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் இருக்கணும் இது வரைக்கும் அபிஷியலா யாரும் சொன்னதில்லை. பட் இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த leviathan இருக்கா இல்லையான்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.